டூ டி என்டர்டைன்மெண்ட் சூர்யா ஜோதிகா தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
சென்னை விமான நிலைய வளாகத்திற்குள் இருசக்கர வாகனங்களில் வர தடையா? விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
பன்னாட்டு விமான நிலையமான சென்னை மீனம்பாக்கம் விமான நிலைய வளாகத்திற்குள் இருசக்கர வாகனங்களுக்கு திடீரென தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் அதிர்ச்சிக்குள்ளான பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். ஆனால் இதுகுறித்து சென்னை விமான நிலைய அதிகாரிகள் தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்புகள் ஏதும் வெளியாகவில்லை. இந்நிலையில் மெட்ரோ ரயில் நிலையம் அருகே உள்ள பார்க்கிங்கிலும் விமான நிலையத்தின் நிர்வாக அலுவலக பகுதிகளில் பைக்குகளை நிறுத்திவிட்டு சென்னை உள்நாட்டு முனையத்திற்கும் சர்வதேச முனையத்திற்கும் நடந்துதான் வரவேண்டுமென விமான நிலைய பார்க்கிங்கை பராமரிக்கும் ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். இதையும் மீறி விமான நிலைய பார்க்கிங்கில் பைக்கை நிறுத்தும் பயணிகளிடம் ஊழியர்கள் அபராதம் விதிக்கவே இரு தரப்பிற்கும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது.
சென்னை ஏர்போர்ட்டில் ஃபர்ஸ்ட்லாம் நாங்கள் யாருன்னா என்னை பிக்கப் பண்ணுறதுக்கு ட்ராப் பண்ணுறதுக்கு யாருன்னா வந்தாங்கன்னா பக்கத்தில் கொண்டு வந்து விட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் கிலோமீட்டருக்கு முன்னாடி அவ்வளோ தூரம் இருக்குது. அங்கே பைக்கை நிறுத்திட்டு அங்கேருந்து இங்கே வந்து தான் என்னை கூட்டிட்டு போயிட்டு திருப்பி அங்கேருந்து பைக் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது. இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ சின்ன பசங்க பரவாயில்ல போயிட்டு வந்துடலாம். சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் எப்படி கூட்டு வந்துட்டு போகிறவங்களாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் வந்து கரெக்டான டைமில் கிளம்பி வருவேன். ஏர்போர்ட்டுக்கு ஃப்ளைட்டு பிடிக்கிறதுக்கோ இல்லை எதுக்கோ வரேன், நான் ஆஃபீஸ்க்கோ எதுக்கோ வரேன். வரும்போது எனக்கு இங்கே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போகுது, திருப்பி நான் போகிறதுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகுது, ஹாஃப் அன் ஹவர் வேஸ்ட் ஆகுது. இதனால எனக்கு இதனால கொஞ்சம் கன்சிடர் பண்ணி கிட்டக்க வச்சு கொஞ்சம் எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும்.
சென்னை விமான நிலைய வளாகத்திற்குள் பாதுகாப்பு காரணங்களுக்காக கடந்த எட்டு ஆண்டுகளாக ஆட்டோக்கள் வருவதற்கு தடை விதிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் நடுத்தர வர்க்கத்தினர் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருந்த சூழலில் இந்த நடவடிக்கை மக்களை மேலும் அவதிக்குள்ளாக்கியுள்ளது. இதுகுறித்து சென்னை விமான நிலைய அதிகாரிகளிடம் கேட்டதற்கு, விமான நிலைய வளாகத்திற்குள் இருசக்கர வாகனங்கள் வரக்கூடாது என்ற தடை உத்தரவு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மல்டி லெவல் கார் பார்க்கிங் செயல்பாட்டிற்கு வந்ததில் இருந்தே அமலில் உள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த உத்தரவை முழுமையாக அமல்படுத்தாமல் அவ்வப்போது செயல்படுத்தி வந்ததாகவும், தொடர்ந்து விதிகளை மீறி பைக்குகள் விமான நிலைய வளாகத்திற்குள் இயக்கி போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தியதாலேயே இந்த நடவடிக்கை என்றும் தெரிவித்துள்ளனர்.
டூ டி என்டர்டைன்மெண்ட் சூர்யா ஜோதிகா தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.